வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு. தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு. தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு. தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண்கனவு. தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண்கனவு. தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு. தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண்கனவு. தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. கண்ணதாசன்.